Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியை நம்ம வழக்கமாக சொல்லிட்டு இருப்போம் பாருங்க, தெருவும் திண்ணையமாக தான் போவார், தெருவும் திண்ணையமாக தான் வெளுத்து வாங்கிட்டார். இதுவரைக்கும் இல்லாத உச்சத்தை தொட்டுட்டாருன்னு தான் சொல்லணும் அண்ணாமலை அவர்கள். வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார், விளாசி தள்ளிட்டார். அதாவது இந்த மனுஷன் எப்போ தூங்குறாரு எப்போ முழிக்கிறாரு எதுவுமே நமக்கு தெரியல. பாருங்க, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நேரே தேனி, அப்படியே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் ஹெலிகாப்டரில் தான் போனார். இருந்தாலும் அது எப்படி? அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கு இதுக்கு இடையில அப்படியே ஒரு பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் ஒரு இன்டர்வியூ, தந்தி டிவிக்காக இது என்ன கொடுத்தாருன்னு நமக்கே தெரியல. கண்டிப்பாக ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு உள்ளதான் இது நடந்திருக்கணும். ஒரு வாரம்னே எடுத்துக்கிடுங்க, இல்லை ஒரு மாசம்னே எடுத்துக்கிடுங்க, அதுக்கு உள்ளால் நடந்ததுன்னு எடுத்துக்கிடுங்க. எப்போ கொடுத்தாரு, எவ்வளோ பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன் நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தெரு தெருவாக சுற்றிட்டு இருந்தார். மனுஷன் எப்போ தூங்குறாரு, எப்போ முழிக்கிறாரு, என்ன பண்றாரு எதுவுமே தெரியாது. அதுக்கிடையில அப்படியே பாருங்க, அந்த மதன் க கௌரி அவருக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அது அடுத்து வருது. அப்போ இது இன்னும் எத்தனையில கொடுத்துருக்காருன்னு தெரியல. அடுத்தடுத்து இன்டர்வியூகள் தொடர்ந்து இந்த பக்கம் பார்த்தா இந்த மீடியாக்களுக்கு இந்த இன்டர்வியூ அப்பப்போ கொடுக்குறாரு. ப்ரெஸ் மீட் பண்றது வேற, அது எல்லா தலைவர்களும் பண்றது தான். எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ அங்கங்கேயா கொடுத்துட்டு போறாரு. ஒரு பக்கம் அதுவும் பண்றாரு, பிரச்சாரமும் பண்றாரு, மற்ற அவருக்கு கோவை தொகுதியிலையும் பண்றாரு, மற்ற தலைவர்களுக்கும் பிரச்சாரம் போடுறாரு. எங்க போறாரு, எங்க வராரு, எத்தனை மணிக்கு தூங்குறாரு, என்ன ப்ரிப்பேர் பண்றாரு, என்ன பேசுறாரு. ஆனா பேசுறதெல்லாம் ஹிட்டு தான். எந்த எதை தொட்டாலும் அது எல்லாமே வைரம் தான், தங்கம் இல்லை, அதுக்கு மேல வைரம் தான் ஜொலிக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இது வரைக்கும் வந்து கொஞ்சம் மென்மையாக தான் பே பேசினாரு, விமர்சி விமர்சனம் பண்ணினாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, துரோகின்னு சொல்லிவிட்டார். ஒரே போடு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ட்டார். முக்குலத்தோர் சமுதாயத்துக்கே துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னாரு. ஆஹ் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு துரோகம் பண்ணினதா சொன்னார். அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களுக்கு துரோகம் பண்ணதா சொன்னார். அதாவது டிடிவி தினகரன் மட்டும் வந்து அதிமுகவினுடைய தலைமை ஏற்று வழி நடத்தியிருந்தாரு அப்படின்னு சொன்னா, இல்லைன்னா அவங்கெல்லாம் சேர்ந்து உள்ளடக்கிய அதிமுகவா இருந்திருந்தனா திமுகங்கிற கட்சி இப்ப ஆட்சிக்கே வந்திருக்காதுன்னு சொன்னார். உண்மைதான், அது உண்மைதான். அவரை உள்ள கூட்டணியில சேர்த்திருந்தாலே வந்து திமுக வந்து போண்டியாகி போயிருக்கும், அது ஆட்சியை பிடிச்சிருக்காது. அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில தான் இருந்துச்சு இது. சரி, ரைட்டு, அது ஒரு வகையில் அதுவும் நல்லதுதான். இல்லைன்னா Bjp வளர்ந்துருக்காது. யதார்த்தமா உண்மையை ஒத்துக்கணும் நம்ம. Bjp வளர்ந்துருக்காது. நீங்க வந்து தினகரன் அவர்களும் அவருடைய அந்த அமமுகவும் சேர்த்து அமித்ஷா அவர்கள் சொன்னதை அதான் சொன்னாங்க. அந்த இதுல சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சா சந்திச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் குறிப்பிட்ட சீட்டை சீட்டை கொடுத்திருந்தாலே போதும், கண்டிப்பா அங்க அடிச்சு தூக்கிட்டு வந்திருப்பாங்க தென் மாவட்டங்கள்ல. அப்ப என்ன ஆயிரும்னா எண்ணிக்கை கூடிடும். எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் முதலமைச்சரா நாற்காலியில உட்கார்ந்துருப்பார். சில விஷயங்கள்ல கட்சிக்காக ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆயிருக்கும், சில பிரச்சனைகள் வந்திருக்கும், அதை சமாதானப்படுத்திருப்பாங்க, ஏதாவது பண்ணிருப்பாங்க. அதை காலில் விழுறது பெரிய வித்தியாசம் கிடையாது, புதுசு கிடையாது. அதனால அவர் வந்து ஏதாவது கையில காலில் விழுந்து சமாளிச்சிருப்பாருன்னு வச்சிருங்களேன். ஆனா ஆளுங்கட்சி எதுவா இருந்திருக்கும்?
அண்ணா திமுக பாஜக கூட்டணியா இருந்திருக்கும். அதுல கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அமைச்சரை கொடுத்து வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் தனியா மெஜாரிட்டி இல்லை அப்படின்னா கூட்டணியில வரக்கூடிய நிர்பந்தம் வரலாம். அந்த சூழ்நிலை அப்படிதான் இருந்துச்சு. அப்ப நீங்க எல்லாத்துக்கும் அமைச்சர் கொடுத்துட்டீங்கன்னா பாஜகல ஒரு பத்து பேரோ எட்டு பேரோ வெற்றி பெற்றிருப்பாங்க. நாலு பேர் இப்போ இருக்காங்க. அது ஒரு பத்துக்கு மேற்பட்டவங்க வெற்றி பெற வாய்ப்பு வந்திருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல நிறைய சீட்டு கிடைச்சிருக்கும். அதே பாமகலையும் நிறைய சீட்டு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். எல்லாத்துக்கும் நீங்க ஒன்று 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 ரெண்டு அமைச்சரை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து வச்சிருப்பீங்க. யார் உங்களை எதிர்த்து அரசியல் பண்ணுவா? திமுக மட்டும்தான் வெளியே கிடந்து கத்திட்டு கிடக்கும். திமுக தான் அரசியல் பண்ணணும். அந்த கூட்டணி அந்த கூட்டணி பரிவாரங்கள் தான் எதிர்கட்சி இதுல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருப்பாங்க. பாஜக எப்படி வளர்ந்திருக்கும் அதை தான் நான் சொல்றேன். எடப்பாடி செய்ததுல மிகப்பெரிய புண்ணியம் என்னன்னா, பாஜகவை தமிழகத்துல வளர்க்கறதுக்கு அழகான ஒரு வாய்ப்பை உருவாக்குனார். அவர் அழகா வந்து த தனக்கு வந்த முதலமைச்சர் நாற்காலியே வந்து அவராக தலையில மண்ணவாரி போட்டாரு. முதல் தடவை மண்ணவாரி அங்க போட்டாரு. அதுல அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு கூட்டணி விட்டு கூட்டணியில இருந்து வெளியே போறேன்னு சொல்லிட்டு ஆவேசமா துண்டை உதறி தோல்ல போட்டு டமால்னு கிளம்பி போனாரு. பார்த்தா இப்ப தெரியுதுன்னு ஆயிட்டாரு. அதைத்தான் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சுட்டி காட்டினாங்க. இதே மாதிரி வந்து எல்லாத்துக்கும் துரோகம் தானே பண்ணாரு. இவர் முதலமைச்சர் பதவி யார் கொடுத்தது? யார்? திருமதி சசிகலா அவங்க தானே கொடுத்தாங்க. அவங்க காலில் விழுந்து தானே முதலமைச்சர் பதவியை இவர் வாங்கினார். அவங்க வந்து ஒரு ஜாதி ரீதியான ஒரு மனோபாவ பாவத்துல இருந்திருந்தாங்கன்னா அவங்க சமுதாயத்தை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு தானே அதை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இல்லைன்னா டிடிவி தினகரனே கூட்டு வச்சு நீ முதலமைச்சராக இருன்னு கையில கொடுத்துட்டு போயிடலாமே, சொந்தக்காரர் தானே அவரு. அப்படியெல்லாம் பார்க்கல, அவங்க ஜாதி பார்க்காம தானே திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அவருக்கு அந்த அம்மாவுக்கு இவர் விசுவாசமா இருந்திருக்கணுமா வேண்டாமா? அந்த அம்மாவுக்கும் விசுவாசமா இல்லை. சரி, நாற்காலியில உட்கார்ந்தாச்சு, முதலமைச்சர் நாற்காலியில நாலு வருஷம் வண்டியை ஓட்டுறாரு. இதுக்கு யாரு துணை நின்னாங்க? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் துணை இல்லாம இவர் எப்படி முதலமைச்சரா நாலு வருஷம் வண்டியை ஓட்டி இருக்க முடியும்? அப்ப அவருக்கு கொஞ்சம் நன்றி விசுவாசம் காட்டியிருக்கணுமா வேண்டாமா? அவருக்கும் விசுவாசமா இல்லை. சரி, இவங்க வந்து ரெண்டு அணியா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தனித்தனியா பிரிஞ்சு சண்டை போட்டு ரெண்டு அணியா பிரிஞ்சு எடுத்து நிறைய பிரச்சனைகள்லாம் வரும்போது அவங்களை கூட்டி சமாதானப்படுத்தினது யாரு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும். சரி, அவங்களுக்காவது இவர் விசுவாசமா இருந்தாரா? கிடையாது. அப்ப இது ஒரு துரோகி தானே, துரோக சரித்திரம் தானே. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சரித்திரம் துரோக சரித்திரம். அதை வந்து பல மாசமா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி தொண்டர்களுக்கும் ஒரு விசுவாசமா இல்லையே. அந்த கட்சியினுடைய பயலா என்னது, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்னது? இப்போ பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும் படணும். அதாவது ஒவ்வொரு தொண்டருடைய பங்களிப்பும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது வந்து நீங்களா ஒரு இருநூத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி நானூறு பேரை உறுப்பினர்களா போட்டு அந்த நிர்வாகிகளை போட்டு அவங்க மூலமா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு ஆக்கிரமிக்கிறது. இது கருணாநிதி பத்து கத்துக்கிட்டது. திமுகவை எப்படி கருணாநிதி ஆக்கிரமிச்சாரோ அதே மாதிரி இவர் வந்து அண்ணா அண்ணா திமுகங்கிற கட்சியை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி ஆக்கிரமிச்சிட்டாரு. அதான் அண்ணாமலை சொன்னாரு. இன்னைக்கு சொல் போட்டு உடைச்சார் ஒரே போட. இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுகங்கிற கட்சியே இருக்காது, கண்டிப்பா இருக்காது. நான் முதல்ல இருந்தே நம்ம சொல்லி அதை தான் சொல்லிட்டே வரோம். ஏன்னா ஒரு தொகுதி கூட அவங்களுக்கு வெற்றி பெறாது, ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாம போயிடும். அதே சமயத்துல ஓபிஎஸ் அங்க வெற்றி பெற்றுவாரு, தினகரன் தேனியில வெற்றி பெற்றுவாரு, அவங்க வீட்டுக்கு ஆளு திருச்சியில வெற்றி பெற்றுரும். திமுக காரங்களே வெற்றி பெற வச்சிருவாங்க.
டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கஷ்டப்பட்டு அங்க வேலை செய்ய வேண்டியதில்லை திருச்சியில. அது வந்து அந்த வேலையை திமுக காரங்களே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா அது வந்து இன்னும் வெளியே தெரியல, இன்னும் வெளியே தெரியாம அந்த திருச்சி தொகுதி அப்படியே இருந்துட்டு இருக்கு. ஏதோ வைகோக்கு பையன் அங்க வெற்றி பெற்றுவான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க வாய்ப்பே இல்லை, அங்க அப்படித்தான் இருக்கு நிலவரம். அதனால அவங்களே வந்து திமுக காரங்களே இவரை வந்து வெற்றி பெற வச்சு விடுவாங்க. அப்புறம் இன்னொன்னு, இவர் திறமையான ஒரு ஆளு, அவருக்கு என்ன காயம் எங்க நகர்த்தணும் எல்லா சூத்திரமும் வந்து திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அரசியல்ல அவர் வந்து ஒரு தெளிவான ஆளும் கூட, திறமையான ஆளும் கூட. அதான் அவர் சொன்னார். அவர் வந்து ஆஹ் தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்து அதோட அவருடைய அரசியல் எதிர்காலமே ஸ்தம்பிச்சு போகும், போயிடும், அதோட முடிஞ்சு போச்சு. அதை நம்ம ஸ்லாங் தெருவும் தன்னையுமா அப்படிதான், அவ்வளோதான், அதை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களுக்கும் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணாரு. அங்கே பண்ணும்போதும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாரு. இதை கூடுதலாக நான் ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, திமுக அதாவது இந்த கோபாலபுரம் குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஸ்டாலின் குடும்பம், இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, திமுகவினுடைய இதே என்னன்னா காலங்காலம் அதை வந்து முதல் ஆட்சியை பிடிக்கிறதுல இருந்தே வந்து பத்திரிகையாளர்களை கையை விலைக்கிற, பத்திரிகை முதலாளிகளை விலைக்கு வாங்கி உள்ள கையில போடுறது, அவங்களுக்கு ஆசை காட்டுறது, பணம்னா பணத்தை கொடுக்கறது, இல்லை பதவியை கொடுக்கறது. பெரிய தலைவர்கள் உங்களுக்கே தெரியும், வரலாற்றை பொறுத்து படிங்க, நிறைய பேர் அப்படிதான் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள வச்சுட்டு எம்ஜிஆர் வெளியே போன பிறகு கூட இவங்களெல்லாம் தக்க வச்சு தான் அவர் வந்து ஆட்சியை க தக்க வச்சுட்டு போனாரு. அதே மாதிரி சில பித்தலாட்டங்களை அப்பவே இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் எல்லாம் அப்ப இருந்தே தேர்ந்தாள் கருணாநிதி. அதாவது திரு சி என் அண்ணாதுரை அவர்களுடைய மறைவுக்கு பிறகு குறுக்கு வழியில முதலமைச்சர் ஆனவர் தான் வந்து மு கருணாநிதி. அப்படிதான் வந்து அந்த முதலமைச்சர் நாக்க நாற்காலியை கபலீகரம் பண்ணினாரு. அதுக்கு பிறகு அந்த கட்சியையே ஆட்டை போட்டுட்டாரு, கபலீகரம் பண்ணிட்டார். அவர் அடிச்சுட்டு மாத்தி கொண்டு போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் அது வந்து அவங்க குடும்ப கம்பெனியா வச்சிருக்காங்க. இதுக்கு பத்திரிகையாளர்கள், அப்புறம் பத்திரிகை பத்திரிகை அதிபர்கள் இவங்களெல்லாம் கையில வச்சுட்டு வந்தாரு. அப்புறம் த டிவி மீடியாக்கள் வந்து அவங்க குடும்பத்திலேருந்து பல டிவி மீடியாக்கள்லாம் வந்துச்சு. அது பிறகு வெளியே உள்ள மீடியாக்கள்லாம் உருவாச்சுது. அந்த வெளியே உள்ள மீடியாக்கள்லாம் உருவான பிறகு அந்த மீடியாக்களையும் அவ்வளோத்தையும் பெரும்பாலும் எல்லாத்தையும் கையில வச்சிருப்பாங்க, கையில வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் கையில வச்சிருக்காங்க. அதெல்லாம் போராதுன்னு சொல்லி இந்த எழுத்து எழுத்தாளர்கள், அப்புறம் வந்து இலக்கியவாதிகள், திரைத்துறை ஆட்கள், அதில் தொழிலாளிகள், ப்ரொடியூசர் எல்லாம் அவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாம் கை கையகப்படுத்திடுவாங்க. இப்படி எல்லாத்தையும் கையில கைவசம் வச்சிருப்பாங்க. யார் யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து அழகா வச்சிருப்பாங்க. பெரும்பாலான பத்திரிகை அதி பத்திரிகையாளர்கள் வந்து எப்பவுமே ரெண்டு டெக்னிக் இருக்கும். பத்திரிகையில வேலை பார்க்குறவங்க, நிருபர்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க, பத்திரிகையாளர்கள்ங்கிற இதுல இருக்கக்கூடியவங்க, இவங்களையும் கைக்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த பத்திரிகையினுடைய அதிபர்களையும் கையில வச்சிருப்பாங்க. பத்திரிகை அதிபர்கள் வந்து ஒருவேளை அவங்க நடுநிலையோட இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையா இருக்குன்னு வச்சுருங்களா, அதுல இந்த கீழ்மட்டத்துல இப்ப வந்து தேனியில ஒருக்கார் ஒரு ஏரியா ரிப்போர்ட்டர் அப்படின்னா அந்த ஏரியா ரிப்போர்ட்டர் அங்க விலைக்கு வாங்குவாங்க. அவர் வந்து அவருக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு செய்தியில தலைப்பு வேணா வேற மாதிரி இருக்கும், ஆனா உள்ளார அப்படியே விஷத்தை கேட்கலாம்ல அப்படிலாம் ரொம்ப சூத்திரம் நல்லா பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு மைனூட்டா அந்த குடும்பம் அந்த திமுக வந்து எப்பவுமே இந்த வேலையை செய்யும். அது இந்த அடிப்படையில இப்ப சமீபத்துல வந்தது சமூக வலைத்தளங்கள் நிறைய வந்து போச்சு. சமூக ஊடகங்கள், குறிப்பாக யூடியூப் சேனல்ஸ் எக்கு தப்பா வந்து போச்சு. அதுல தேசியவாதிகள் மட்டத்துல நிறைய சேனல்கள் இருக்கு. முன்னாடி வந்து இவங்களுக்கு வந்து சேட்டலைட் சேனலை வந்து இப்போ தேசியவாதிகள் பக்கம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வரும்போது அந்த இடம் ஒரு பெரிய இடைவெளியா இருந்துச்சு. இவங்க தான் வந்து நாலு பேரை உட்கார வைப்பாங்க. அந்த இதுல யாரை விவாதத்துல கலந்துக்கணுங்கிறதையும் இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு டி ஒரு சேட்டலைட் சேனல்ல ஒருத்தர் போய் பேச பேசுறாரு, அவர் பயங்கரமா பேசிட்டாரு, திமுக வரத்து எடுத்துட்டாரு, இல்லைன்னா உண்மையை போட்டு உடைச்சிட்டாருன்னு வச்சுடுங்களேன், அது அடுத்த வாரம் அவங்க கூப்பிட மாட்டாங்க. இங்க இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், அவரை கூப்பிடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அந்த திருட்டு வேலையெல்லாம் அப்பவுமே இருந்து பண்ணக்கூடியதான். ஒரு செய்தியை எங்க நல்லா போடுங்கன்னு சொல்றது எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. நல்லா போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப ஒரு முன்னாள் முதலமைச்சருங்கிற முறையில் கருணாநிதி சொல்றாருன்னா நியாயம்னு எடுத்துக்கலாம். ஆனா இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய செய்தியை போடாதீங்கன்னு சொன்னார் அவரு. அதெல்லாம் பண்ணுவார், அதெல்லாம் செய்வாங்க. அது ஒரு இது சம்பவம் பெரிய இதாக நடந்து இதே மாதிரிலாம் நல்லா செய்வாங்க. இப்போ லேட்டஸ்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூடியூப் சேனல்களெல்லாம் விலைக்கு வாங்குறதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ எல்லாம் பண்ணாங்க, அது முடியலை. அப்புறம் வந்து நிறைய சில சேனல்களை முடக்கிறதுக்கு இது பண்ணி ஒன்று ரெண்டு சேனல்களை முடக்குனாங்க. அதை தாண்டி நிறைய சேனல்கள் இன்னமும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது. இந்த யூடியூப் சேனலில் ஒரு முக்கியமாக ஒரு தகவலை சொல்லணும். ஒரு முன்னணி யூடியூப் சேனலுடைய ஓனர் அவர் வந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் Annamalai மோடி இவங்களை பற்றி ஏதாவது ஒரு வீடியோ போட்டோன்னு வச்சுருங்களா, அது சும்மா தாறுமாறாக பிச்சுக்கிட்டு போகுது சார். இந்த எடப்பாடியை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டோன்னு வச்சுருங்களேன், பரிதாபமாக ஆயிருச்சு சார். அறுநூறு பேர் எழுநூறு பேர் பார்த்தாங்கன்னா நம்ம ஒரு வீடியோ ரெண்டு கேமரா வச்சு நம்ம எல்லாம் எடிட் பண்ணி அதை ஒரு ஷூட் பண்ணி அப்புறம் எடிட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு ப்ரோமோ கட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி ஹைலைட்ஸ் எல்லாம் வெட்டி வச்சு இதெல்லாம் பண்ணி ஒரு நல்ல தலைப்பை செலக்ட் பண்ணி இவ்வளோத்தையும் பண்ணி இவ்வளோ ஒர்க் பண்ணுறோம்ல, ஒரு சில ஆயிரமாவது போனால் தானே சார் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அது ஆயிரம் கூட தொடலைன்னா எப்படி சார் இருக்கும்? இதுதான் மு க ஸ்டாலினுக்கும் இல்லை, இதுதான் உதய உதயநிதிக்கெல்லாம் வீடியோ போட்டிங்கன்னா ஓடவே ஓடாது, சுத்தமாக ஓடாது. அதை எவனும் பார்க்க தயார் இல்லை. அப்போ மோடி அண்ணாமலை வச்சுதான் யூடியூப் சேனல்களே ஓடுது. அது ஓடணும்னா அப்படிதான் ஓடும், இல்லைன்னா ஓடாது. அந்த ஒண்ணு மோடிய மோடி அண்ணாமலையை பத்தி பேசணும், இல்லைன்னா மோடி அண்ணா மோடியே பேசணும், அண்ணாமலையே பேசணும். அப்பதான் வந்து யூடியூப் சேனல் மோடி பேசுறதை தூக்கி போடணும், ஓடும். இல்லை மோடியை பத்தி இவங்க யாராவது விவாதம் பண்ணணும், அப்போ ஓடும். இப்போ அண்ணாமலை வந்து அண்ணாமலையை பத்தி நம்ம யூடியூப் சேனல்கள்ல போடும்போது ஓடும். இல்லை அண்ணாமலையே இன்டர்வியூ கொடுத்து அது ஓடினாலும் ஓடும். இல்லை அங்கே ஏதாவது ப்ரெஸ் மீட் வச்சாருன்னா அதை போட்டு அதுவும் ஓடும். இது எல்லாம் ஓடும். எடப்பாடி ப்ரெஸ் மீட் லைவ்ல கொடுங்க, எத்தனை பேர் பார்க்குறான்னு பாருங்க. மு க ஸ்டாலின் பிரச்சாரம் லைவ்ல கொடுங்க, பார்க்க மாட்டாங்க. ரொம்ப அது அவருடைய அந்த முதலமைச்சர் நாற்காலிக்கு பிச்சுக்கிட்டு போனோம், போவாது. ஆனா மோடியினுடைய இதை கொடுங்க, ஓடும். அவ்வளவுதான். இதுதான் வந்து இப்போ உள்ள சூத்திரம். இதுல இவங்க லேட்டஸ்டா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூடியூப் சேனலை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணாங்க, வரல. அப்புறம் யூடியூப்ல விளம்பரம் கொடுத்து அதன் மூலமாக அந்த தேசியவாதிகள் சேனல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வர மாதிரி அது சில இதெல்லாம் பண்ணலாம். நமக்கு வந்து இந்த இந்த ரிஜின்ல வரணும், இப்படிப்பட்ட யூடியூப் சேனல்லாம் வர, அதெல்லாம் நிறைய வித்தைகள் வச்சிருக்காங்க, தெரியும் எல்லாத்துக்குமே. அந்த அடிப்படையில் அதுக்குள்ளால வர்ற மாதிரி பண்ணி வச்சு நம்ம யூடியூப் சேனலே நம்ம வந்து political and news and political அப்படின்னு ஒரு க ஒரு இது இருக்குது, ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் தான் நம்ம யூடியூப்ல எல்லாமே போட்டுட்டு இருப்போம். ஏன்னா அரசியல் கண்டென்ட்டுங்கிறனால அந்த கண்டென்ட் வரக்கூடிய சேனல்லாம் எனக்கு இந்த விளம்பரம் வரணும்னு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு உள்ளே வந்துடும். அப்புறம் குறிப்பிட்ட சேனல்களை செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பக்காவாக வந்துடும். நீங்கள் ஒவ்வொரு வீடியோல வந்துடும். நான் போடக்கூடிய வீடியோவில் நிறைய இதில் வந்து திமுக அந்த இந்த திருட்டு கும்பலுடைய வீடியோ வருதுன்னா அது யூடியூப்ல இருந்து வரக்கூடியது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை ரீப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா வெளியே போயிடும், ஆனால் வரும். இதெல்லாம் வந்து அந்த மாதிரிப்பட்ட சூத்திரம் இந்த அடிப்படையில் கொடுக்கறது. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த கட்டமாக என்ன பண்ணாங்கன்னா, நடுநிலைமையாளர்களாக இருப்பாங்களா, அதாவது பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர்கள், அப்புறம் வந்து அரசியல் விமர்சகர்கள், திறன் ஆய்வாளர்கள், அரசியல் திறன் ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் இப்படியெல்லாம் பல கேட்டகரியில் நிறைய மூத்த ஆட்கள் எல்லாம் அரசியல் சம்பந்தமாக இவங்க பலரும் வந்து கொஞ்சம் நடுநிலைமை தன்மையோட ஓரளவுக்கு வெளியே காட்டிட்டு இருந்தாங்களா, அவங்கள பெரும்பாலான அளவு ஆட்களை வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. நீங்கள் நல்ல மைனூட்டாக பாருங்க. அதாவது வந்து மணி எடுத்த ஸ்வீட் பாக்ஸ் மணி, கம்யூனிஸ்ட் மணின்னு ஒரு பத்திரிகையாளர் இருக்கார்ல, பத்திரிகையாளர் சொல்லுவாங்க, ஆனால் கம்யூனிஸ்டுக்காரரு அவர் அதே தான் இருப்பார், ஆனால் வந்து பத்திரிகையாளராக காட்டிக்குவார், எல்லாம் இதான் இருக்கட்டும் விடுங்க. இவர் வந்து என்ன சொன்னா, சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாசமா ரெண்டு மூணு மாசமா இல்லை, கடந்த ஒரு மாசத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மோடி ரொம்ப தூக்கி அவருடைய அவர் மோடி செய்த சாதனைகளை நிறைய சொல்லிகிட்டே போயிருப்பார். மோடின்னா அவர் வெளிநாடு வரைக்கும் இருக்காரு, அவர் செய்தது அவர் பெண்கள் மத்தியில போய் ரீச் ஆயிட்டாரு, அவர் செய்தது கடைக்கோடி கிராமம் வரைக்கும் அவருடைய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு, இப்படியெல்லாம் சொல்லியிருப்பார். அண்ணாமலை வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு, அப்படி பண்ணிட்டு இருக்காரு, ஒரு விஸ்வரூபம் எடுத்துட்டாரு, அப்படி இப்படியே சொல்லிட்டு திரிவாரு. அதே மாதிரி திமுகவினுடைய வெறுப்பு வந்து மக்கள் மத்தியில படு பயங்கரமா இருக்கு, கிராமம் வரைக்கும் வந்து அதிருப்தியில இருக்காங்க, அப்படியே புலம்பியிருப்பாரு, ஏதோ அழுது புலம்புற மாதிரி இருக்கும். இப்படி பேச பேச என்ன ஆகும், தேசியவாதிகள் மட்டத்துல அவர் வந்து அவருடைய டிஆர்பி ரேட்டிங் வந்து கூடிக்கிட்டே இருந்துச்சு, நல்லா மேலே ஏறி வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ அவருக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வரல, தாமதமாகி போச்சு. அது வராத வரைக்கும் திட்டிட்டு கிடந்தார் திமுக. அது வந்துட்டு உடனே ஸ்டாண்டை மாத்தியாச்சு, கதை முடிஞ்சு போச்சு. தராசு சியாமினி ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பாருங்க, அது அண்ணாமலைக்கு டெபாசிட்டே கிடைக்காது. நானூறுக்கு மேல ஐஎன்டி கூட்டணி தான் வெற்றி பெறும். கொஞ்சம் கூட பத்திரிகையாளர் தான் கொஞ்சமாவது சரி பரவாயில்ல, இவங்களுக்கெல்லாம் நாம நான் ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு நம்ம இதை பற்றி இன்னும் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும். அதே மாதிரி சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இந்துத்துவவாதிகள், அதாவது குறிப்பாக அண்ணாமலை, மோடி இவங்களெல்லாம் என்னைக்கு தொட்டு பேச ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு தான் அவர் பெரிய ஆளானார். அது வரைக்கும் அவர் எங்க இருந்தாருன்னு தெரியாது. நக்கீரன்ல பிரகாசினி ஒருத்தர் இருப்பார், கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவர், அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு பிரபலமாயிருக்கார். இவர் எப்ப வந்து பாஜகவுக்கு ஆதரவு, குறிப்பாக அந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து அந்த அந்த பட்டத்தை கொடுத்தாருல மோடி, அதை தொடர்ந்து அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு உள்ளால சோசியல் என்ஜினியரிங் பண்ணிச்சு ஆர்எஸ்எஸ். அவங்க வந்து அதுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, Bjp இப்படி போயிட்டு இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சார். அன்னைக்கு தான் ஒரு அப்படி ஒரு பிரகாஷ்னு ஒரு ஆள் வந்து அந்த நக்கீரன்ல வேலை பார்க்கறதே அப்பதான் வெளியே தெரிய ஆரம்பிச்சுது. படிச்சவன் அவ்வளவு பேரும் இந்துக்கா இந்துத்துவவாதிகள். அப்ப தேசியவாதிகள் மட்டத்துல நீங்க ஒரு ஆளு யாராவது ஏதாவது அது சம்பந்தப்பட்ட உண்மைகளை வெளியே சொன்னீங்கன்னா அப்ப நீங்க பெரிய ஆளாயிருவீங்க. அது சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா கிஷோர் கே சாமியா இருந்தாலும் சரிதான், இல்ல இந்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய அளவுல தராசு சாமா இருந்தாலும் சரிதான், இல்ல இது மணியா இருந்தாலும் சரிதான். இவங்க இது முன்ன நிறைய பேர் இருக்காங்க கேட்டகரியில. இவங்க எல்லாருமே இதே மாதிரி கதைகள் தான். இப்ப பாருங்க, பார்த்துட்டே இருங்க. திடீர்னு பார்த்தா கடந்த சில மாதங்களுக்குள்ளால பாருங்க, பெரும்பாலான திமுக கொத்தடிமை நிருபர்கள் எல்லாம் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு தெரிஞ்சாங்க, திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, அப்படியே திமுக தான் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு பேசுறாங்க. என்ன காரணம்? இவ்வளவு நாள் அதிருப்தி இருந்தவங்க திடீர்னு அதிருப்தி எல்லாம் போயிட்டா மக்கள் மத்தியில. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்வீட் பாக்ஸ் வர்றதுக்கு தாமதமாகி போச்சுது, பேச்சுவார்த்தை நடந்தனால கம்மியா வரணும்னு இருந்துச்சு. இப்ப எல்லாமே செட்டில்மெண்ட் வந்துட்டாங்க, செட்டில் ஆயிட்டாங்க. அதனால இப்போ வந்து பழையபடி அந்த முத இருந்தே ஆரம்பிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த போராளிகள்னு இருந்தாங்கல்ல திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, இந்த கோவன்ல இருந்து ஆரம்பிச்சு சுப உதயகுமார் அந்த மாதிரி கொஞ்சம் எத்துவாளிகள் நிறைய பேர் போராளிகள்ங்கிற முகமூடியை போட்டுட்டு அலைஞ்சாங்கல்ல, அத்தனை பேர் இப்ப திமுகவுக்கு பிரச்சார பீரங்கியா மாறிட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க. அவ்வளவுதான். உள்ள சம்பளம் கூலி வந்துட்டு உடனே வேலையை தொடங்கிட்டாங்க. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, சமீபத்துல வரைக்கும் பாஜகவுக்கு பத்து கிடைக்கும், பதினஞ்சு கிடைக்கும், பதினெட்டு கிடைக்கும், இவ்வளவு பெர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்கும் இப்படி எல்லாம் சொன்ன, அதாவது தேசியவாதிகளுக்கு ஆதரவாக இல்லைன்னா இந்த உண்மையை மட்டுமே பேசக்கூடிய, உண்மையை ஓரளவுக்கு உண்மையை பேசக்கூடிய அரசியல் திறனாய்வாளர்கள் இல்லைன்னா அரசியல் விமர்சகர்கள் வச்சுடுங்க, இவங்கெல்லாம் கூட இப்போ வந்து திமுக தான் வெற்றி பெறும், இந்த தொகுதி அது திமுக தான் வெற்றி பெறும், அதுக்கு வந்து இவ்வளோ பெர்சன்டேஜ் ஐம்பது பெர்சன்டேஜ் மேலே ஓட்டு கிடைக்கும், இல்லை எண்பது பெர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்கும், இந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக நான் தேசியவாதிகளுக்கு சொல்ல வேண்டியது ஒரே ஒரு இதுதான், எதையுமே கவனிக்காதுங்க, எதையுமே பார்க்காதுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாம் ஒரு ஏக்கம் தாங்க எனக்கு இருந்துச்சு. பாஜக அணி வரல, பயங்கர எதிர்ப்பு இருந்தாலும் வந்துராதா அப்படி ஒரு ஏக்கம், அது வரணும்னு ஆசை. அந்த ஆசையை தான் நம்ம வந்து மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்ட மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எனக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லைங்க. நீங்க எந்த மண்டலத்துல பேசினாலும் சரிதான், கொங்கு மண்டலம் பேசினாலும் சரிதான், தென் மண்டலம் பேசினாலும் சரிதான், இல்ல நீங்க வந்து டெல்டா இதுல யார்கிட்டயாவது பேசினாலும் சரிதான், நாலு பேர்கிட்ட பேசுறோம் அப்படின்னா மூணு பேர் Bjp க்கு ஆதரவான மனநிலை, இந்த வாட்டி நான் மாத்தி போட போறேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து நாம் தமிழர்ல இருந்தேன், ஆனா இந்த வாட்டி நான் அண்ணாமலைக்காக மோடிக்காக நான் பாஜக தான் போட போறேன். இது வரைக்கும் நான் எம்ஜிஆர் விசுவாசியா இருந்தேன், ஆனா இந்த வாட்டி வந்து நான் வந்து பாஜகவை தான் ஓட்டு போறேன், அதை போட்டு போட போறேன், அண்ணாமலைக்காக போட போறேன், மோடிக்காக, இந்த ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்லிட்டே இருக்காங்க. இதே மாதிரி பெண்கள்கிட்ட எல்லாம் பேசுங்க, இப்போ ஓரளவுக்கு அரசியலை பத்தி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் திமுகவுக்கும் பயங்கரமான எதிர்ப்பு அலை வந்து இருக்கு, தமிழகம் முழுக்கவே இருக்கு. என்னதான் நீங்க ஆள் கூட்டிட்டு வந்து கூட்டத்தை கூட்டி காணிச்சாலும் மக்கள் மத்தியில வந்து எடுபடலை, அது இல்லை. அதனாலதான் அவங்களுக்கே பயமாயி போய் தான் கடைசியில பணத்தால் அடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த தடவை ஓட்டை மாத்தி போடுவாங்கிறது தான் என்னுடைய கருத்து. கண்டிப்பா பணத்தை எவ்வளவு அள்ளி தெளிக்க தான் செய்வாங்க, அது கண்டிப்பா செய்வாங்க. கடைசி ஆயுதம் அது மட்டும்தான். போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாரும் ஜாலியா இருந்தாங்க, யாரும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தாங்க. எல்லா திமுக கூட்டணி வேட்பாளர்களுமே வந்து ரொம்ப மிதப்புல இருந்தாங்க. ஏன்னா முதல்ல அவனுக்கு தெரியும் திமுக அணி தான் வெற்றி பெற போகுது, எவ்வளவு வித்தியாசம்னு தான் தெரியாது, ஏதோ சம்பிரதாயத்துக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு அலைஞ்சாங்க. இப்ப பாருங்க நேரே வேற மாதிரி இருக்கு. திமுக காரங்களுக்கே நம்பிக்கை இல்லாம இருக்கு. திமுக உண்மை கிளவும் க கள நிலவரம் தெரிய தானே செய்யும். இன்னொரு விஷயமும் இருக்கு, திமுக உள்ள உள்ள நிர்வாகிகள் மட்டத்துல பெரிய அதிருப்தி இருக்கு. ஏதோ திமுக அப்பனும் மகனும் தான் திமுகங்கிற மாதிரி ஆக்கிவிட்டாங்க. மு க ஸ்டாலின் அப்புறம் அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரும் தான் திமுக, ரெண்டு பேரும் தான் பிரச்சார பீரங்கி, ரெண்டு பேர்கள் தான் தலைவர்கள், ரெண்டு பேர் மட்டும்தான் எல்லா இடமும் போகணும், ரெண்டு பேரும் தான் உத்தரவு போடுவாங்க. அதான் உத்தரவு அதை விட மோசமா இருக்கு. இந்த மாதிரி ஆன உடனே இது எல்லா மாவட்ட செயலாளரும் அது கீழே உள்ள ஒன்றிய செயலாளர்லேருந்து எல்லாத்துக்குமே அது கொஞ்சம் இடிக்குது. ஆனால் வெளியே சொல்ல முடியல. ஒரு சிலர் வெளியே ஃப்ரெண்ட்லியாக பேசுறாங்க, மற்றவங்க எல்லாம் வந்து வெளியே சொல்லாம குமுறிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். அதனால வந்து மக்கள் மத்தியில வந்து இந்த தேர்தல் முடிவு வந்து மிக கடுமையானதாக தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு அளவுல திமுகவை கண்ணாம வேட்டைக்கு அனுப்புற ஒரு தேர்தல் முடிவாக தான் இருக்கும். அதனால இந்த வரதராஜன் சார் வந்து இப்படி சொல்லிட்டார், நோட்டாக்கி ஓட்டு போட சொல்லிட்டார். அவர் எப்படி தேசியவாதின்னு சொல்லுவீங்க? வரதர தீ Bjp க்கு ஓட்டு போடாதுங்கன்னு சொன்னாரு. அவருக்கு சேனல் நீ உங்களை எவன் பார்க்க சொன்னான்? நீங்களா போய் பார்த்தீங்க. அவரெல்லாம் வரதராஜன் சார் நல்ல மரியாதைக்குரிய ஆளா இருந்தார். எப்படி தெரியுமா? அதாவது முழுக்க தேசியவாதமே பேசி தேசியவாதிகளுடைய ஆதரவுனால அந்த சேனல் தூக்கி நிறுத்தப்பட்டது. அவர் ஒரு வரதராஜன் ஒருத்தர் இருக்கிறது வெளியே தெரிஞ்சது தேசியவாதிகள் மூலமாகத்தான். நல்லா அனலைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இல்லை அந்த சேனல்லாம் ஒரு பத்தாயிரம் கூட சப்ஸ்கிரைபர் வந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு ஆரம்பத்துல. சென்னை கலந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பாருங்க, அப்படிதான் இருந்துச்சு. ஆனா தேசியவாதிகளுடைய முழு ஆதரவோட தான் அதில் மேல் இடத்துல மேல் மட்டத்துல வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சேனலை மாறி. இப்ப கடந்த மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி கூட படுத்துக்கு தான் கிடந்துச்சு அது. ஆனா இப்ப பாருங்க, விஷத்தை கேட்கிறாரு அப்படியே. நீங்க நோட்டாக்கும் நொட்டுங்க, அது ஒரு Bjp க்கு ஓட்டு போடுறதும் திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான். உங்கள்கிட்ட யாராவது கருத்து கேட்டாங்களா? இதுக்கு கா இதுக்கு இது என்ன அப்படின்னா விலை போயிட்டாங்க. எடப்பாடி கிட்ட விலை போன ஆள் அவரும் ஒரு ஆள், நிறைய பேர் விலை போனாங்க, அதுல அவரும் ஒரு ஆள். நிறைய சேனல்கள், இன்னும் சொல்ல போனா Bjp யினுடைய முன்னணி தலைவருடைய ஒரு சேனலே கூட ஸ்பான்சர்ல இருக்கார். எடப்பாடி பாட்ட வந்து வாங்கி தான் சேனலை ஓட்டிட்டு. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொள்கை ரீதியாக எனக்கு யோசிக்கும் போது பயங்கர கோவம் வந்துச்சு. சரி பரவாயில்ல போட்டு எலெக்ஷன் நெருங்கி போச்சு, எல்லாம் முடியிட்டு முடிஞ்ச பிறகு பார்ப்போம், அதுக்கு பிறகு உள்ளதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சரி ஏதோ ஒன்று அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் இருக்குது சார், இல்லைன்னு கிடையாது, நான் சொல்றது உண்மை.
இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பணத்தாளி எல்லாரும் அவங்க அவங்கள தக்க வைக்கிறதுக்கு போராடுறது உண்மை தானே. அந்த மாதிரி தக்க வைக்கும் போது கொள்கையை விற்று சில பேர் இறங்க, கொள்கையை விட்டுட்டு சில பேர் இறங்கும் போது நமக்கு வருத்தமாகுது. அந்த மாதிரியும் இருக்குது. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கூட்டி கழிச்சு மொத்தமா என்ன சொல்ல வரேன்னா, இந்த கடந்த என்ன வரக்கூடிய ஒரு நாலஞ்சு நாள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரிப்பட்ட கூறுகெட்ட சேனல்கள் எல்லாம் பார்க்கறத விட்டுட்டு இவன் இந்த கருத்து கணிப்பு சொன்னான், இவன் இப்படி சொன்னாங்கிறதெல்லாம் விட்டுவிட்டு எவன் எப்படி சொன்னா என்ன, எனக்கு என் வேலையை நான் செய்ய போறேன், அவ்வளவுதான். நாலு பேருக்கு நான் ஃபோன் பண்ணி பேச போறேன், நாலு வீட்டுக்கு போற போறேன், போக போறேன். என்னுடைய சொந்தக்காரன்ல எவ்வளோ திமுக எல்லாம் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்ல இருக்கானே அவன்கிட்ட ஃபோன் பண்ணி, எப்ப அந்த ஒரு வாட்டி எனக்கா வேண்டி ஓட்டு போடு, நான் இது வரைக்கும் ஓட்ட எதுவுமே கேட்கல, இந்த ஒரு வாட்டி மட்டும் நீ போட்டு, நாட்டு நலன் கருதி போடு, உன்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலம். அவங்கெல்லாம் இந்த இந்த மதுவும் இந்த போதைப் பொருள்ல இருந்து விடுபட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில நீ இந்த மாதிரி ஓட்டு போடு, இல்லைன்னா எல்லாமே நாசமா போயிடும். இந்த மாதிரி எல்லா இதையும் வெளியே கூட்டிட்டாங்க. அரிசியில இருந்து, பருப்புல இருந்து, பாலுல இருந்து, அந்த டீ காஃபில இருந்து, அதாவது வீட்டு மறை வீட்டு வீட்டு வரியில இருந்து, எல்லா தண்ணி வரி எல்லா இதையும் வெளியே வெளியே கூட்டி வச்சுட்டாங்க. தமிழ்நாட்டில் அப்படி எல்லாம் வந்து விண்ணுக்கு போயிட்டு இந்த கம்யூனிஸ்ட் ரெண்டு நாதாரி கூட்டணியில போய் கிடக்கலாங்க. இந்த ரெண்டு இந்த இந்த சீன கும்பல் ரெண்டு சீன கைக்கூலிகள் ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கு பாருங்க. இது மட்டும் இன்னைக்கு திமுக கூட்டணியில இல்லைன்னு வச்சுடுங்க. ஆளுக்கு ஒரு கொடியை தூக்கிட்டு அங்க நாலு பேர் நின்று ஓ ஓ ஓ ஓ விலைவாசி உயர்ந்து போச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு கூப்பாடு வச்சிருப்பாங்க. நீங்க அங்கே இருக்கனால பொத்திக்கிட்டு பேசாம இருக்காங்க. இதான் நல்லா வரும். இப்படி ஒரு மோசமான வா ஆட்சியை இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதை விட நம்முடைய அடுத்த சந்ததியினர் ரொம்ப முக்கியம். நாட்டு நாடு பாதுகாக்கப்படும், நம்முடைய சந்ததியும் பாடு பாதுகாக்கப்படணும். இதை நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பா நாலு பேர்ட்ட சொன்னா அட்லீஸ்ட் மூணு பேராவது ஓட்டு போடுவாங்க சார். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஏக்கம் நமக்கு இருந்துச்சு, ஆனா யதார்த்தம் வேற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை, யதார்த்தமே வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமான நிலைமையில இருக்கு. எங்க புரட்டி பார்த்தாலும் வருது சார். எந்த தொகுதியில நீங்க பேசினாலும் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்தொன்பது இருபத்தொன்னுல எல்லாம் நம்ம கடந்த அந்த கலந்து பேசும்போது சில கருத்துக்களை பரிமாறும் போது இருந்த சூழ்நிலை இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு பாசிட்டிவா ரொம்ப எங்கேயோ மட்டத்துல அது போய் நாளுக்கு நாள் அது கூடிக்கிட்டே போகுது. அதனால நாமளும் நம்ம பங்குக்கு ஏதோ ஒண்ணு செய்யணுங்கிறதுல கண்டிப்பாக நாமளும் செய்வோம். கண் நிச்சயமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம வந்து இந்த தேர்தலை நம்ம சந்திப்போம். கிடைக்கும் நமக்கு, பாஜகவுக்கு கிடைக்கும், தேசியவாதிகளுக்கு கிடைக்கும், பாஜக அணிக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.